ஓம் குரு காந்தி சாய் தத்சத். சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, உலக சமுதாய சகோதர சகோதரிகளே, என் ஆன்மாவில் கலந்த இறை ஆன்மாக்களே, உங்கள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கின்றேன். இன்றைய சித்தர் பெருமக்களுடைய பாரம்பரிய உணவு முறையில் அமிலம் காரத்தன்மையுடைய உணவுகள் நம் உடலுக்கு செய்யக்கூடிய செயலையும், அது எந்தெந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதனால நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும், நம் உணவில் எந்த அளவுக்கு காரத்தன்மையும் அமிலத்தன்மையும் இருக்க வேண்டும் என்பதை ஒரு சிறு சிந்தனையாக சிந்திக்க இருக்கின்றோம். இது உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான ஒழிய மற்றவை ஏறொன்றும் இல்லை. நீங்கள் புரிந்து கொண்டு அதுபோல உணவு முறைகளை சரிவிகித உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் நிச்சயமாக ஆரோக்கியமான உடலை பெற்று இந்த உலகில் நாமும் வளமாக வாழ்ந்து பிறரையும் வளமாக வாழ்வதற்கு வழிகாட்ட முடியும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஆக நம் உடலானது உடல் மன ஆரோக்கியம் ரெண்டுக்குமே ரொம்ப முக்கியத்துவம் தரக்கூடியது இந்த அமில காரம். இந்த இரண்டு வகைகளுமே ரொம்ப அவசியமான ஒன்று தான் நம்மளோட உடலுக்கு. ஆனால் இரத்தத்தில் காரத்துடைய தன்மையானது 1/3 இருக்க வேண்டும், காரமானது 2/2 இருக்க வேண்டும். இரத்தத்தில் அமிலச்சத்தானது 1/3 அதிகமாகும் பொழுது எலும்புகள், பற்கள் முதலியவற்றில் சுண்ணாம்பு சத்து இரத்தத்திலிருந்து உறிஞ்சப்பட்டு அதனால் இந்த எலும்பு பற்கள் எல்லாம் பாதிப்படைகின்றன. தசைகளிலிருந்தும் பொட்டாசியம் இழக்கப்படுவதனாலேயும் தசைகள் வலுவிழந்து சுருங்குகின்றன. எனவே இரத்தத்தில் அமில கார அளவினுடைய சராசரி விகிதம் காக்கப்படுமானால் நாட்பட்ட நோய்களும் குணமாகும், இளமை காக்கப்படும் என்கிறது சித்த மருத்துவம். இந்த முறைப்படி நாம் எந்தெந்த உணவுகளில் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிகமாக அமிலத்தன்மை உள்ள உணவுகள் கார்போஹைட்ரேட்ஸ், புரத உணவுகள், கொழுப்பு உணவுகள், அதாவது தானியம், பருப்பு, மீன், நெய், எண்ணெய், தேநீர், காபி, மென்பானங்கள், சர்க்கரை, சுவை ஊட்டிகள், செயற்கை சர்க்கரைகள், புகையிலை, வறுத்த பொரித்த உணவுப் பொருள்கள், மதுபானங்கள், மசாலா, ஊறுகாய், ஆஸ்பிரின் போன்ற மருந்துகள், இவை எல்லாமே நம்முடைய உடம்புல அமிலத்தன்மை அதிகரிக்கக்கூடிய உணவுகள். அநேகமாக இந்த அமிலத்தன்மையை நாம் சமப்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாக்கா காய்கறிகளில் குறிப்பாக கீரை, முட்டைகோஸ், பழம் இவைகளில் காரத்தன்மை உடையவையாக இருக்கிறது. அந்த காரத்தன்மை உடைய உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நிச்சயமாக அமிலத்தன்மை சமப்பட்டு நம் உடலுக்கு ஆரோக்கியம் தரும்.
அப்போ உடலில் இருக்கக்கூடிய காரத்தன்மையை சரியான அளவில் வைத்துக் கொள்வதற்கு நாம் உண்ண வேண்டிய உணவுகளில் முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, பட்டாணி, வெள்ளரிக்காய், பரங்கிக்காய், வெண்டைக்காய், முட்டைக்கோஸ், வெங்காயம், பீன்ஸு, காலிஃப்ளவர் இவைகளெல்லாம் சேர்த்து கொள்ள வேண்டும். தைராய்டு உள்ளவர்கள் நிச்சயமாக காலிஃப்ளவரும் முட்டைக்கோஸும் புரோக்கோலியும் உண்ணக்கூடாது. இது நீங்கள் தெரிந்து கொண்டு வைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தைராய்டு இருந்தால் இந்த எல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டும். உங்களுடைய மருத்துவரையோ உங்களுடைய யோகா ஆசிரியர்களோ கேட்டு அவர்கள் பரிந்துரைக்கின்ற பிரகாரம் நீங்கள் உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோதுமை, அரிசி, ஓட்ஸு, பார்லி, ரொட்டி, மீன், பருப்புகள் இவைகளெல்லாம் குறைஞ்ச அளவு, மிக குறைந்த அளவே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் அமிலத்தன்மை நமக்கு வேண்டும். அதாவது 20% அமிலத்தன்மையும் 80% காரத்தன்மையும் நம்ம உடலுக்கு இருந்தால் நிச்சயமாக ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை இந்த உடலுக்கு கிட்டும் என்பதில் ஐயமில்லை. என்ன அன்பர்களே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக ஒரு செய்தியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆக நீங்களும் பயன்பெறுங்கள், மற்றவரையும் பயனடை செய்யுங்கள். நீங்கள் கேட்டதை மற்றவருக்கு பகிருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, அருகில் உள்ள பட்டனை அழுத்தி விடுங்கள். ஆத்ம தர்ம யோகா என்ற இந்த சேனல், யூடியூப் சேனல் ஏற்கனவே சாந்தி பிராண யோகா என்று இருந்தது. அதை மாற்றி இப்பொழுது ஆத்ம தர்ம யோகா என்று வைக்கப்பட்டுள்ளது. இதுவே நமக்கு ஒரு நிலையான பேராக அமையும் என்பது இறைவனுடைய அருளாக இருக்கட்டும். குருமார்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரமே இது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லி வாழ்வித்து வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கின்றேன். ஓம் குருகாந்தி சாய் தத்சத்.